Hi all, welcome to G D Y kitchen. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வரும். எங்ககிட்ட நூற்றி எட்டு மூலிகை பவுட்ரு போட்டால் கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பஞ்சகாவிய கப் சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய ஊதுபத்தி எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பூண்டு பொடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு வந்து செய்கிற பொடி இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் பூண்டு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். பெரிய பல்லாக இருக்கறனால ஒரு ஐம்பது பல் பூண்டு, சின்னதாக இருந்தால் ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பூண்டு இடிக்கிற கல்லில் ஒன்று ரெண்டுமா இடித்து வச்சுக்கலாம். இப்போ நான் பூண்டை வந்து இடிச்சிட்டு வந்துட்டேன். அடுத்தது ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக நம்ம வறுத்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து சீரகம். சீரகம் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம், அந்த ஸ்மெல் வர வரைக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துட்ருக்கிறப்பே ஒரு நாலுலேருந்து பத்து வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம். அதையும் இதிலேயே போட்டு லேசாக வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதையும் லேசாக வறுத்துக்கலாம். இதையும் வறுத்துட்டு அதே தட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு எவ்வளோனா ஒரு ரெண்டு கிளாஸ், அதாவது உங்கள் வீட்டில் நார்மல் டீ குடிக்கிற கிளாஸ் இருந்தால் அதில் ரெண்டு கிளாஸ் அளவு பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும் இது. இதை வந்து நல்லா ப்ரௌன் கலரில் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதையும் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் வரமிளகா எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகா வரைக்கும் எடுத்துக்கலாம். காரம் கம்மியான பத்து போட்டுக்கோங்க, கொஞ்சம் வேணும்னா பதினஞ்சு மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்துட்டு மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து உப்பு. உப்பு எவ்வளோ சேர்த்தணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும் நான் சொன்ன அளவுக்கு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டை தான் நான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை லேசாக சூடு பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். அண்ட் பூண்டு வறுக்கிறப்ப கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதையும் இதை வந்து ஒரு தனித்தட்டில் வச்சுருங்க, எல்லாம் போட்டதில் போடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொ கருவேப்பிலையை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட அந்த கடாய் சூட்டில் கூட நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு வெயிலில் வைக்க போகிறோம். நான் பூண்டை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். அதில் இருக்க ஈரப்பதம் காய எப்படி ஒரு மூணு நாளாச்சும் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு. இப்போ எல்லாமே நல்லா காஞ்சி வந்துருச்சு. பூண்டும் பார்த்திங்கன்னா நல்லா சவுண்டாக வர அளவுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு.
பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சவுண்டு வரணும். இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ பூண்டு விலை கம்மியாக இருக்கனால மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த ரெசிபி வந்து பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரெசிபி. செஞ்சு ஒரு தடவை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதை போட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.